இதை மட்டும் முகத்தில் ஒட்டி வச்சா போதுங்க, முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு முதல் சின்ன சின்ன முடிகள் வரைக்கும் இதுலேயே ஒட்டி வந்துடும். முகத்தில் நிறைய பேருக்கு தேவையில்லாத முடிகள் அதிகமாகவே இருக்குங்க. முகத்தில் மட்டும் இல்லை, தாடை பகுதியில், கை, கால் இந்த மாதிரி இடங்களில் கூட நிறைய முடிகள் இருக்கும். முகத்தில் அந்த லிப்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய முடிகள் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். இதனால் நிறைய பேர் ஷேவிங் கூட பண்ணுவாங்க. இந்த ஷேவிங் நம்ம திரும்ப திரும்ப பண்ணும்போது அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே முடிகள் வருது அப்படின்னு சொல்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. இனி நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சால் போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க இது. இதுக்காக நம்ம இப்போது மூணு தக்காளி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த தக்காளி பழங்களை எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதே மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மங்கு பிரச்சனையால் அவதிப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மங்கு பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக நான் இதை ட்ரை பண்ணலாம். மங்கு இருக்கிற இடத்துல கூட நம்ம இதை செஞ்சால் போதும். இப்போ தக்காளி பழங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி பழங்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்குள்ளே எடுத்து போட்டுட்டேன். முதல்லையே நம்ம அரைக்கும் போது தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தக்காளி பழத்துலேயே நிறைய தண்ணி இருக்கும். அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு வடிகட்டி எடுத்து அதில் இருக்கக்கூடிய திப்பிகளெல்லாம் தனியாக நம்ம வடித்து எடுக்கணுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நிறையவே திப்பி இருக்குது. அதனால் நான் இன்னொரு முறை கூட இதை அரைச்சி எடுத்துட்டேன். மறுபடியும் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடிகட்டி எடுக்கும்போது இந்த அளவுக்கு நமக்கு திப்பிகள் வந்திருக்கு. அதை நம்ம தனியாக எடுத்து போட்டுடலாம். நம்ம வடித்து வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி பார்த்திங்களா, இதே மாதிரி இருக்கணும். இதில் கொஞ்சம் கூட அந்த தக்காளியில் இருக்கக்கூடிய விதையோ அதில் இருக்கக்கூடிய அந்த தோலோ இப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூனுக்கு மட்டும் தனியாக நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இதை நம்ம ஒரு தடவை செஞ்சாவே நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய முடியும் போய் நல்லா செம்ம க்ளோயிங்காக வந்துடும். நார்மலாகவே நம்ம வந்து தக்காளியில் ஒரு பேக் போட்டாலே அவ்வளோ சூப்பராக முகம் நல்லா க்ளோயிங்காக வந்துடும். அதுவும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பவுலில் அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே தூக்கி அதுக்கு மேலே வச்சுக்கலாம். கல் சூடாகிட்டே இருக்குது, இன்னும் நல்லா சூடாகலை. அதுக்குள்ளே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லைன்னா இந்த மாவெல்லாம் ரொம்ப கட்டி ஆகிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த தோசைக்கல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுருங்க. தோசைக்கல் நல்லா சூடாக ஆக இந்த தண்ணி நல்லா சூடாகிட்டே வரும். தோசைக்கல் நல்லா சூடாகிட்டே இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஊற்றிருக்கக்கூடிய தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கட்டி ஆகுது பாருங்கள். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. அந்த டைமில் நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்களும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு இதை விட நல்லா கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தக்காளி பேஸ்ட் தண்ணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் போட்டு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பருவத்தில் நம்ம செஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு கடாயோ ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக வடிகட்டி வச்சுக்கக்கூடிய அந்த ஜூஸ் இருந்து இல்லைங்களா, அந்த ஜூஸ் மட்டும் இந்த கடாயில் நம்ம அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடாயிட்டே வரட்டும். உங்கள் முகத்தில் முடியும் இல்லை மங்கும் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இதை தாராளமாக செய்யலாங்க. முகமே நல்லா க்ளோயிங்காக கிடைக்கும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாயிட்டு, தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நாம் இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுகர் இதில் போட்ட உடனேயே இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நான் ஏற்கனவே ஒரு ஸ்பூனுக்கு தான் சேர்த்துருந்தேன். இப்போ மறுபடியும் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரட்டும். நான் இப்போ சேர்த்துருக்கக்கூடிய இந்த தக்காளி பழத்தோட ஜூஸ் கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சீனி போட வேண்டியிருக்கும். சீனி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி கட் பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சை பழ ஜூஸ் மட்டும் இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். நம்ம அந்த விதையை சேர்க்கக்கூடாது, அந்த திப்பியும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி அதோட ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றணும். இப்போ இந்த தண்ணி நல்லா கட்டியாகி கொஞ்சம் பிசு பிசுன்னு வர ஆரம்பிக்கும். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. அப்படியே போட்டுட்டு நம்ம கிளறிட்டு அப்படியே விட்டால் கூட அது பாட்டுக்கு கரைஞ்சி வந்து இந்த மாதிரி திக்காயிட்டே இருக்குங்க. இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுங்க. முதல்ல ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் பாதி ஆன உடனேயே நம்ம இந்த ரெண்டு பொருட்களையும் சேர்த்து விட்டால் போதும். இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இது கூட நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய மங்குக்கும் சரி முடிக்கும் சரி ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல நம்ம எல்லாத்தையும் சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு மட்டும் சேர்த்துட்டு இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம திக் ஆனதுக்கப்புறமா இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுக்கணும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து விடணும். நம்ம முதல்ல பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தாலும் போக போக இது நல்லா திக்காயிடுங்க. அதனால் நிறைய மாவும் சேர்க்க வேண்டாம். கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே ஓரளவுக்கு நமக்கு நல்லா திக்காயிடும். ஒருவேளை கொஞ்சம் தண்ணியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் மாவு சேர்த்து இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபேன் காற்றுல வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நான் கிளறிட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே நான் வந்து ஃபேன் காற்றுல விட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. கையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம கையில் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு உருண்டையாக வரும். கையில் நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுக்கும்போதே வந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் நெய் கையில் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா ஒட்டாமல் உருண்டு வந்துடும். நம்ம கையில், காலில், முகத்தில் இருக்கக்கூடிய முடிகள், அப்பர் லிப்ஸ், அதாவது மேல் உதடுக்கு மேலே இருக்கக்கூடிய முடிகள், சின்ன சின்ன பூனையாக இருக்கக்கூடிய முடிகள் எல்லாமே இதில் ஒட்டி வந்துடும். நம்ம இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சு உருட்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சு உருட்டும் போதே அதுலேயே அந்த முடிகள் எல்லாமே ஒட்டிட்டு வரும். இதுவே உங்களுக்கு மங்கு இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஒத்தடம் கொடுத்து எடுத்தால் போதும். இந்த மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய முடிகள் எல்லாம் எடுக்கிறதுக்கு முடிகள் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இதே மாதிரி ஒத்தடம் கொடுத்துட்டே வாங்க. அந்த முடிகள் எல்லாமே அதில் ஒட்டி வந்துடும். கையில் சின்ன சின்ன முடிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கையிலையும் இதே மாதிரி செய்யலாம். கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுக்கணும். எவ்வளோ அழகாக உருண்டு வருது பாருங்கள். கையில் வச்சு இதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்தால் போதும். நம்ம முகத்தில் நிறைய முடிகள் இருக்கும்போது நம்ம என்ன தான் பண்ணாலும் சரி, நமக்கு அடிக்கடி வியர்வை கொட்டிக்கிட்டே இருக்கும். சின்னதாக ஒரு பவுடர் அப்ளை பண்ணால் கூட ரெண்டு நிமிஷத்தில் எதுவுமே போடாத மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம தோசை கல்லை கிளறி வச்சோம் இல்லைங்களா ஒரு க்ரீம், அந்த க்ரீமை நம்ம இப்போ பார்க்கலாம். நல்லா ஆறி போயிடுச்சு. நல்லா ஆறி போனதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பதத்தில் தாங்க இருக்கும். நல்ல சூப்பரான க்ரீம். இதை நம்ம முகத்தில் கருவளையம், மங்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய கருமை, இந்த பிரச்சனைகளெல்லாம் இது சூப்பராக போக வைக்கும். கடையிலேருந்து நம்ம எதோ க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம இதை மட்டும் செஞ்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அடிக்கடி எடுத்து முகத்தில் போட்டுக்கிட்டே இருந்தால் போதுங்க, சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் முகம் கழுவ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, சோப்பு போடுறதுக்கு பதிலாக இதில் கொஞ்சமாக கையில் போட்டுட்டு முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டு பாருங்கள். மங்கு கூட சூப்பராக கரைஞ்சி போயிடும். அதே மாதிரி முகமும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இது செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய நல்ல பவர்ஃபுல்லான ஒரு க்ரீமுங்க. சும்மா இருக்கும்போது இதில் நீங்கள் கொஞ்சம் எடுத்து ஃபேஸ் பேக்காகவும் போட்டுக்கலாம். அல்லது நீங்கள் முகம் கழுவும் போது சோப்புக்கு பதிலாக இதையே நல்லா கையில் வச்சு கரைச்சிட்டு முகம் கழுவுறதுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாங்க. அடிக்கடி இதை செஞ்சுட்டு வந்தாவே முகத்தில் கருமையும் வராது, மங்கும் வராது, முடி இருக்கிற இடத்துல ஒரு முடி கூட இருக்காது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.